அண்ணன் வாஸ்து பாலச்சந்திரன் ஐயா அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம்.
நமோ நாராயணி நமோஸ்துதே. சபையில் அமர்ந்துள்ள சான்றோர் பெருமக்களுக்கும் மேடையில் அமர்ந்துள்ள சான்றோர் பெருமக்களுக்கும் வாஸ்து எஸ் பாலச்சந்திரனின் பணிவான வணக்கங்கள். நண்பர்களே, நாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ளும் பொழுது அதனோடு துணை பாடங்களாக சில விஷயங்களை நாம் எடுத்துக்கொண்டால் மட்டும்தான் ஜோதிடத்தில் நாம் ஒரு வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த முடியும் என்ற ஒரு அமைப்பில் காலையில் தங்கப்பண்ணியா சொன்னார், அஞ்சாம் பாவத்தை தொட்டு பிடிச்சிக்கோங்க, அந்த கிரகத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கோங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தார் இல்லைங்களா? என்னுடைய அமைப்பு, என்னுடைய லக்னம் தனுசு லக்னம், என்னுடைய ஐந்தாம் அதிபதி செவ்வாய். நான் எடுத்திருக்கக்கூடிய விஷயம் வாஸ்து. இந்த வாஸ்துவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எனக்கு ஏனோ தானா, நான் அதிகமான ஜோதிட வித்யாலயங்களுக்கே படிக்க போனதில்லை, வாஸ்து எந்த வித்யாலயத்திலும் போய் கற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் ஏனோ சில விஷயங்கள் எனக்கு ஆழமாக பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது உங்களை மாதிரி உள்ள சான்றோர் பெருமக்கள், அதாவது நிறைய ஜோதிட வித்யாலயங்களுக்கு சென்று பல குருமார்கள்கிட்ட கற்ற ஆட்கள் தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே. ஆனால் இந்த மாதிரி உள்ள ஆட்கள் முன்னாடி இப்போ சமீபத்துக்கு முன்னாடி படித்த பேசின ரோஷன் அவரெல்லாம் பல குருமார்கள்கிட்ட வாஸ்துனாலே பல குருமார்கள் படிச்சிருக்காங்க, ஜோதிடம் என்றாலே பல குருமார்கள்கிட்ட கற்றிருக்காங்க. அந்த மாதிரி அமைப்பில் நானெல்லாம் ஒன்றோ ரெண்டோ ஜோதிட வித்யாலயத்திலையும் எந்த விதமான வாஸ்து வித்யாலயத்திலையும் கற்றுக்கொள்ளாத ஒருத்தன் இன்றைக்கு நான் ஒரு வா ஆசிரியராக எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் வாஸ்துவில் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர் தளபதி பூபதிராஜன் ஐயா அவர்களுக்கும், என்னுடைய பேச்சை தளபதி ஜோதிட தளபதி youtube சேனல் வழியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களும் வாஸ்துவில் சில சிறிய நுணுக்கங்களை மட்டும் நான் பேசி நிறுத்திக்கிறேன். ஏன்னா கால நேரங்கள் குறைவாக இருக்குது, பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. மேடையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் நிறைய நல்ல நல்ல ஜோதிட டிப்ஸுகள் வழங்கக்கூடியவங்க, போல்டாக பேசக்கூடிய ஆட்கள். இவங்கெல்லாம் ரொம்ப ஜோதிடத்தில் ஆழமான கருத்துக்களை கொடுக்கக்கூடிய ஆட்களாக நான் எனக்கு தெரிந்த சில விஷயங்களை சொல்கிறேன். வாஸ்து என்றது ஒரு அடி அளவோ மற்றுள்ள இந்த கதவு ஜன்னல்களை ஈசான்யத்தில் வைக்கிறது இது மட்டும் கிடையாது. வாஸ்து என்பது ஒரு மறைபொருளாக இருக்கக்கூடிய ஒரு காந்த ஆற்றலுடைய அடிப்படையில் செயல்படுகிறது. பூமிக்கடியில் நீரோட்டம் இருக்கிறது போல பூமிக்கடியில் இருக்கக்கூடிய காந்த சுழற்சிகள் ஏற்படக்கூடிய அமைப்புகளை எல்லாம் உணர்ந்து நமக்கே தெரியாமல் நம்மளுடைய மூளை செயல்பாடுகள் சிறப்பாக செயல்படணும்னா நாம் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த காந்த ஆற்றல்கள் சீராக இருக்கணும். நம் மூளையில் ஒரு காந்த ஆற்றல் இருக்குது, அது அதிகமான காக்கா வலிப்பாகும், குறைஞ்சா பிரெயின் டெத் ஆகும். இது சீரான அமைப்பில் நம்மளுடைய மூளை உள்வாங்கினால் நமக்கு இடுப்புக்கு மேலே கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தானியங்கி உறுப்புகள் பன்னிரெண்டு, இதற்கு தேவையான சக்திகள் அந்த இடத்தில் கிடைக்கும் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த வாஸ்துவனுடைய அமைப்பு இப்படி இருக்கும்போது வாஸ்துவில் இன்னொரு டிப்ஸாக இருக்கக்கூடியது, நாம் வாஸ்து பார்க்க போகக்கூடிய இடங்கள்ல எல்லாமே அந்த சாலையோ அல்லது மற்ற அந்த கட்டிட அமைப்புகளோ நேர் திசைக்கு இருக்கணுன்ற அமைப்பில் இருக்காது, பல கோணங்களில் மாறி இருக்கும். இந்த அமைப்பில் இந்த சில நான் சில சமீபத்தில் சில ஊர்களில் வாஸ்து பார்க்க போனேன். அங்கே எல்லாம் அடியளவுன்றதை விட அவங்க ஆயாதி குழிக்கணிதத்தை தான் பார்ப்பாங்களாமா. ஆயாதி குழிக்கணிதத்திலையும் அந்த டிவைடு பண்ணாங்க, அந்த கணிதத்தில் எட்டு புள்ளி ரெண்டு எட்டு என்ற அமைப்பில் கழித்து ஒரு குழிக்கணிதத்தை கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் எளிமையாக்குறதுக்கு அது ஒன்பதுன்ற அமைப்பில் போட்டுக்குவாங்க. இது எது சரி எது ரைட்டு அப்படின்னா நம்மளுடைய ஜோ ஜோதிடர்களுக்கு சாதகமாக சில அந்த குழிக்கணக்குகளை போடுவது. ஆனால் இப்போ சமயம் இப்போ கொஞ்சம் முன்னாடி அவர் பேசினார் இல்லைங்க, அடியளவு அடியளவுகள். அப்போது அடியளவுகள் நம்மளுடைய காலண்டரில் எல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க, அதற்கு ஒரு பலன் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனால் கால மாற்றங்களுக்கு முன்காலத்தில் இருந்த அடி அளவுகள் இப்பொழுது கிடையாது. அன்னைக்கு அங்குலமாகி இருந்தது அடியாகி இன்னைக்கு மீட்டரில் போயிடுச்சு. கணிதங்கள் மாறுபட்ட அமைப்பில் வந்துருச்சு. அன்னைக்கு இருக்கக்கூடிய அடி அளவுகளுடைய அமைப்புகள்லையும் மாற்றங்கள் இருக்குது. ஆனால் அன்னைக்கெல்லாம் சிறப்பான அமைப்பில் வாழ்ந்திருக்கிறாங்க. அன்னைக்கு எப்படி இருந்தாங்கன்னா அடி அளவுகள் ஏழு ரெண்டு ஏழு மூணு அந்த மாதிரி எல்லாம் அளவுகள் வச்சுருந்தாலும் நம்ம காலண்டரில் ஏழு மூணு நல்லா அளவு பார்க்க முடியுமா? இருக்காது. அதே மாதிரி ஆயாதி குழிக்கணிதத்தை செய்யும் போதும் இது மாதிரியான ரெண்டு அங்குலம் மூணு அங்குலம் எல்லாம் வச்சு பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் அதற்கு அடுத்தபடியாக இந்த நிலைவாயிலுக்கு இந்த ஒன்பது கிரகங்களை பிரித்து அதில் புதனுடைய பாகத்திலையும் குருவனுடைய பாகத்திலையும் வைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் சொல்லி இருந்தாலும் இந்த அமைப்பில் கிழக்கையும் வடக்கையெல்லாம் வந்து புதனுடைய பாகத்திலையும் குருவோடைய பாகத்திலையும் வச்சிடலாம். ஆனால் சயின்டிஃபிக்கான வாஸ்துவில் இந்த ஆற்றல் சக்தி, அதாவது மறைபொருளாக இருக்கக்கூடிய ஆற்றல் சக்தி உள்வாங்கி வெளியேறக்கூடிய பகுதிகளை அமைக்கிறது தான் வாஸ்துனுடைய அமைப்பு. ஆனால் இந்த ஆற்றல் சக்தி உற்பத்தியாகக்கூடிய இடங்கள்னு ஒன்று இருக்குது. தெற்கிலிருந்து வடக்காக ஒரு காந்த ஆற்றல் ஓடும், ஓடிட்டு இருக்குதுன்னு ஒரு சொல் இருக்கு. மேற்கிலிருந்து கிழக்காக ஒரு காந்த ஆற்றல் ஓடுது. இந்த இரண்டு காந்திக விசைகளும் சேர்ந்து தான் பூமியை வடகிழக்காக சுழல வைத்துட்டு இருக்கு. இந்த அமைப்பின்படி தான் நாம எந்த ஒரு செயல்பாடு செஞ்சாலும் அது இடமிருந்து வலமாக வரணும் அப்படின்ற அமைப்பை படிக்கட்டோ கதவு திறக்கிறதோ இது எல்லாம் அப்படி வரணும்னு வச்சிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல சில இடங்கள்ல ஜலமூல திருப்பி கட்டுறதுன்ற கோட்பாடின் அடிப்படையில் சமீபத்தில் நான் சில இடங்களை பார்த்தேன். தயவு செஞ்சு இந்த அந்த மனை நேர் திசைக்கு அமைஞ்சிருந்தா சிறப்பு, அதில் மாற்று கருத்து இல்லை. கட்டிடம் நேர் திசைக்கு அமைந்தால் சிறப்பு தான், மாற்று கருத்து இல்லை. ஈசான்யம் திருப்பி தான் கட்டணுன்ற அமைப்பு வாஸ்துவில் கிடையாது. வாஸ்துனுடைய அடிப்படை கோட்பாடு சாலை எப்புறம் உள்ளதோ அப்புறம் பார்த்து நிலைவாயில் வைக்கணும் என்பது சிறப்பு. ஏன்னா ரோடு எந்த பக்கம் இருக்குதுங்களோ அதை பார்த்து நம்மளுடைய அந்த முகப்பு வச்சா தானே பார்வை இருக்கும். அதற்கெல்லாம் மேலே நம்மளுடைய நிலைவாயில் நான்கு பேர் தெரியக்கூடிய அளவிற்கு அமைச்சா தான் நம்ம வாழ்க்கை நாலு பேர் தெரியக்கூடிய அளவுக்கு இருக்குமாமா. ஜோதிட ரீதியாக நீங்க பலன் சொல்றதுக்கு இந்த ஒன்பது கிரகங்களை கிழக்கையா இருந்தா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு அப்படின்னு கொண்டு போங்க. பலன் சொல்றதுக்கு வேணா இந்த கதவுகள் அமைஞ்சதை வச்சு நீங்க பலன் சொல்லிக்கலாம். சூரியனோட காரகங்களை இணைச்சு பலன் சொல்லுங்க, அதுக்கடுத்து சந்திரனுடைய காரகங்களை பலன் சொல்லுங்க. கதவு எந்த இடத்துல அமைஞ்சிருக்குதுன்றதை பொறுத்து பலன் சொல்லலாம். ஆனா இந்த பலன் சொல்றதுக்கு தான் இது சிறப்பே தவிர இந்த அமைப்பாற்றல் என்றது உச்சம் நீசம் இல்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் சில குருமார்கள் இங்கே இந்த மேடையிலே பேசியிருப்பாங்க. நாம் சொல்லக்கூடிய இந்த சயின்டிபிக் வாஸ்துவில் பா மனைக்கு பாதிக்கும் கிழக்கு சார்ந்த, மனைக்கு பாதிக்கும் வடக்கு சார்ந்த பகுதி என்ற ஒரு பகுதியை தான் ஈசான்யம்னு எடுத்திருக்கிறோம். அதுக்கு அடுத்தது ஜலமூல பார்வை என்றது நாம் கண்ணில் பார்த்து தீர்மானம் செய்யவே முடியாது. அந்த இடத்துல தான் நான் இந்த முந்நூற்றி அறுபது பாகையை மூணு விஷயமாக பிரித்து பிரித்து பார்க்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். எப்படின்னா, முதல்ல நாம் போய் இடத்தினுடைய தென்மேற்குல இருந்து வடக்கா கிழக்காக பார்த்தா அந்த கிழக்காக பார்த்தா மட்டும்தான் தொண்ணூறு டிகிரி இருக்கும். நீங்கள் தெற்கிலிருந்து வடக்காக திசைமானியில் பார்த்தா அந்த இடம் நேர் திசையாக இருந்தால் இடது கை பக்கம் முந்நூற்றி அறுபது டிகிரின்னு காட்டும், வலது கை பக்கம் ஜீரோ டிகிரின்னு காட்டும். இது இந்த விஷயத்தை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நாலு பக்கத்துலேயும் நாலு தொண்ணூறு டிகிரியாக கொடுத்துருக்காங்க நாலு திசைகளுக்கு. அதுலேயும் வாஸ்துவில் நீங்கள் பலன் சொல்லணும்னா திசைகளை பிரித்து பிரித்து சொல்லணும். நான்கு திசைகள், நான்கு திசைகளுக்கு பக்கவாட்டிலையாக அந்த எட்டு திசைகள் வேற இருக்கு.
மொத்தம் நீங்கள் பதினாறு திசைகளுக்கு பலன் சொல்ல வேண்டிய அமைப்பு இருக்குது. எப்படி பார்க்கணும்? வடக்கேனா வடக்கு மட்டும் எடுக்கல, வடக்க வடகிழக்கு இருக்குது, கிழக்க வடகிழக்கு இருக்குது. அப்போ கிழக்குன்னு சொல்லும் போது இந்த பலன் சொல்லும்போது இதை பிரித்து பிரித்து சொன்னா தான் பலன் சிறப்பாக வரும். அப்போ இந்த விஷயங்கள்லாம் நம்ம டீப்பாக ப அதிகமாக படித்து அதுலேயும் அந்த டிகிரி வாய்ஸ்ல எல்லாம் சில விஷயங்களை எடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருந்துகிட்ருக்கு. இதில் கிழக்கு வாசல் தான் சிறப்பு, வடக்கு வாசல் தான் சிறப்புன்னா இந்த கிரகங்களுக்கே எல்லா கிரகங்களும் நன்மை செய்யுமா, இல்லை எல்லா கிரகங்களும் தீமை செஞ்சிருமான்ற மாதிரி கிழக்கு வாசல் எல்லாம் சிறப்படைஞ்சிராது. கிழக்கு வாசல் நம்மளை கெட்ட அமைப்புகளுக்கு கொண்டு போய் சேர்த்தும். எப்போ சேர்த்தும்? அந்த கட்டிடம் கிழக்கு சரியான தொண்ணூறு பாகையில் அமையாமல் அந்த கட்டிடம் தொண்ணூறு பாகைக்கு மிகையான அமைப்பில் இருக்கும் பொழுது நீங்கள் கிழக்கு வாசல் அமைத்தால் அதுவும் உங்களுக்கு தீங்கு செய்யும். அது எப்படி இருக்கும்? தொண்ணூறு பாகைக்கு அதிகமான அமைப்பில் நீங்கள் கிழக்கு பார்த்து கட்டும்போது அந்த கட்டிடம் நீங்கள் டிகிரியை கொஞ்சம் பார்த்து அந்த நேர் திசை தொண்ணூறு ரூபாய்க்கு அதிகமாக திருப்பினா எங்கே பார்க்கும், கிழக்கை எந்த பகுதி பார்க்கும், வடக்கை எங்கே பார்க்கும் அப்படின்றத வடகிழக்கு பார்வையைத்தான் ஈசான்ய பார்வைன்னு சொல்கிறோம். அப்போ இந்த எந்த பகுதி ஜலமூலை பார்க்கும் அப்படின்றத பொறுத்து தான் வாஸ்துவில் பலன் சொல்லணும். அது திசைமானியில் இந்த டிகிரியை நாம் தெற்கிலிருந்து வடக்காக ஜீரோ, மேற்கிலிருந்து கிழக்காக தொண்ணூறு, வடக்கிலிருந்து தெற்காக நூற்றி எண்பது, கிழக்கிலிருந்து மேற்காக இரநூத்தி எழுபது, மீண்டும் தெற்கிலிருந்து வடக்காக பார்க்கும் பொழுது நமக்கு திசைமானி முந்நூற்றி அறுபது டிகிரின்னு காட்டும். இப்படித்தான் நாலு பக்கத்துக்கு முந்நூற்றி அறுபது டிகிரின்னு இருக்குது. இதை எங்கிருந்து பார்த்தா தொண்ணூறு டிகிரி, நூற்றி எண்பது, இரநூத்தி எழுபதுன்றதை மனசில் பாடம் பண்ணிட்டு தொண்ணூறுக்கு குறைஞ்சிருக்குதா அதிகமாக இருக்குதா கட்டிடத்தை பார்க்கணும். புது மனையாக இருந்தால் புது இடத்த பார்த்துட்டு அதனுடைய நீளங்களை ஃபண்டமெண்டலாக வச்சு தான் சதுரிக்கணும். அது எத்தனை டிகிரியில் வேணாலும் இருந்துட்டு போகட்டும். அதில் போயிட்டு இருபது டிகிரி முப்பது டிகிரி இருக்கக்கூடிய இடத்துல இந்த சமீப பிரதேசங்கள் எல்லாம் வந்து நேர் திசைக்கு சதுரிப்பாங்களாமா. டிகிரி திரும்பி தான் இருக்கும், ஆனால் பில்டிங்கை மட்டும் நேர் திசைக்கு சதுரிச்சு கொடுப்பாங்க. அப்படி பண்ணும்போது அந்த கட்டிடத்தினுடைய அமைப்புகளில் காலி இடங்கள் வாஸ்து குறைபாடாக வரும். இந்த காலி இடங்களுடைய அமைப்பில் நீங்கள் எப்படி வேணாலும் எட்டா வாங்க ஒன்பதால வாங்க. தென்மேற்கு பகுதியில் கதவு வந்தா இன்னைக்கு நீங்க எங்க வேணாலும் ஆய்வு பண்ணி பாருங்க, ஒரு மூடி கிடக்கக்கூடிய லாக் அவுட் ஆகி கிடக்கக்கூடிய ஒரு கம்பெனி ஆகட்டும் வீடாகட்டும், இதுக்கெல்லாம் தென்மேற்கு பகுதியில் இந்த நிலைவாயில்கள் அமைஞ்சிருக்கும். இந்த பகுதியை நீங்க அவசியம் தவிர்க்கணும். ஆனா சிலர் அந்த அமைப்புகளை எடுக்கிறது இல்லை. கரூர் போன்ற பகுதிகளில் தான் நான் அதிகமாக பார்த்தேன்.
எங்கள் ஊர்ல எல்லாம் ஜோ ஜோசியர் வாஸ்துக்காரர் வந்தால் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் வாங்குவாங்க. அப்போவே ரெண்டு படம் போட்டு கொடுப்பாங்க. அடுத்த நாள் பக்கத்து ஊர்லேருந்து எனக்கு அதே மாதிரி ஆயாதி குழிக்கணிதம் போட்டு ஒரு படத்தை அனுப்புகிறாங்க. அவங்க போட்டிருக்கிற அளவு ஏழு ஒன்று பதினாலு அஞ்சு இந்த மாதிரி அடி அளவுகளை போட்டிருந்தாங்க. நாம் அந்த அடி அளவுகளை தவறு சொல்ல வரல, ஆனால் தென்மேற்கில் தே நிலைவாயில மெயின் டோரை வச்சு கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி அமைப்புகளை அவசியம் மாற்றுங்க. நீங்கள் எந்த பகுதி, அதாவது இன்னொரு விஷயத்தை நாம் என்ன சொல்ல வர்றோம்னா, உங்கள் ஊரில், நான் பல ஊர்களில் வாஸ்து கற்றுக் கொடுக்குறேன், உங்கள் ஊர்களில் அதிகமான ஆட்கள் எந்த விஷயத்தை அதிகமாக ஃபாலோ பண்ணுறாங்களோ, இப்போ நான் சொல்கிறேன், பாதிக்கும் கிழக்கு சார்ந்த பகுதியில் வடக்கு பார்த்து கதவு வைங்க, பாதிக்கும் வடக்கு சார்ந்த பகுதியில் கிழக்கு பார்த்து கதவு வைங்க, இதுதான் உச்ச பகுதின்னு சொல்கிறோம். அதுக்கு நேர் எதிர்பாவகமாகப்பட்ட தெற்கு அக்னியும் உச்ச பகுதி தான், கிழக்கு ஈசானியத்துக்கு நேர் எதிர்பார்க்கப்பட்ட மேற்கு வாயுவும் உச்ச பகுதி தான். அப்படின்ற போது தெற்கு வாசல் ஆகாதுன்ற ஜோதிட வழக்கங்கள் இருந்துட்டு இருக்குது. தெற்கு வாசல் எமனுடைய திசைன்னா அப்படி நடைமுறை சாதியம் அப்படித்தான் இருக்குதா? அப்படி கிடையாது. தெற்கு வாசல் சிறப்படையும் எப்பொழுது? தெற்கு வாசல் மனை தொண்ணூறு டிகிரியில் அமைஞ்சிருந்து அதுக்கு தெற்கு அக்னியில பாதிக்கும் கிழக்கு சார்ந்த பகுதியில நிலைவாயில் கொடுத்து அதுக்கு சாலா வழியா வடக்க வச்சிருந்தா அந்த வீட்டு பெண்கள் கல்வியில புதனுடைய காரகங்களை எடுத்துக்கோங்க, குருவனுடைய காரகங்களை இணைச்சுக்கோங்க, வடக்கும் தெற்கும் பெண்களினுடைய விஷயங்கள் அதிகமாக எடுத்து சொல்லக்கூடிய அவங்களுக்கு வலிமை சேர்த்தக்கூடிய பகுதி. மேற்கும் கிழக்கும் ஆண்களுக்கு வலிமை சேர்த்தக்கூடிய பகுதி. ஆனா கார்னர் பகுதி, நம்மளுடைய லக வளைஞ்சு கொடுக்கக்கூடிய பகுதின்னு காலையில சொன்னாங்க பாத்தீங்களா? அதாவது மீனம், மிதுனம், கன்னி, தனுசு போன்ற அந்த பகுதிகளெல்லாம் இப்போ இதையும் வாஸ்துவில் நம்ம பலன் சொல்றதுக்கு எடுத்துக்கலாம். அப்போ நீங்க அதுல திசையை எடுக்க வேண்டியது எந்த பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலபுருஷ தத்துவத்தையே நான் இப்போ கிழக்கு பார்த்து நிற்கிறேன். கிழக்கு பார்த்து மேல் பகுதியை நீங்க சூரியனோட பகுதியை போட்டுக்கணும். கிழக்கு மத்திய பகுதி சூரியன், அதுக்கு இடது கை பக்கத்துல வடக்கு அப்படின்ற அமைப்பில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பக்கத்துல மத்திய பகுதியில், ஆனால் இதுக்கு ஒரு கட்டமெல்லாம் போட்டு சொன்னா தான் ரொம்ப சீக்கிரமா விளங்கும். அப்போ அந்த திசையை கார்னர், இந்த காலபுருஷ தத்துவத்தை எப்படி இணைச்சு நம்ம பலன் சொல்லலாம் அப்படின்னா, கண்டிப்பாக வாஸ்துவனுடைய கிரக காரகங்களையும் பாவக உறவு, கிரக உறவுகள், இது எந்த உறவுகளை எல்லாம் இணைச்சு பலன் சொன்னா ரொம்ப பவர்ஃபுல்லா நல்லாவே ஒத்து வருது, மாற்றமே கிடையாது.
அதே மாதிரி அந்த தெற்கு வாசல் சிறப்படைகிறதுக்கு தொண்ணூறு டிகிரியில் இருந்தால் சிறப்பு. அதுக்கு அடுத்தது எப்போ சிறப்படையும் அப்படின்னா தொண்ணூறு டிகிரிக்கு அதிகமான பாகையில் தெற்கு வாசல் அமைஞ்சு தெற்கு மட்டும் ரோடு இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தெற்கு மட்டும் ரோடு இருந்து நாம் தெற்கு அக்னியில் கதவு வச்சிருந்து அதுக்கு சாலாவழி. அப்போ இங்கே நம்ம அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்ல வேண்டியது தெற்கு வாசலுக்கு அவசியம் வடக்கு வாசல் வேண்டும். ஆனால் வடக்கு வாசல் வைத்து விட்டால் மட்டும் சிறப்படையாது. மனையினுடைய பாகை அல்லது கட்டிடத்தினுடைய பாகை நாம் திசைமானியின் மூலமாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது தொண்ணூறு பாகைக்கு குறைவான அமைப்பிலே வடக்கு வாசல் அமைத்து விட்டால் தெற்கு தெற்கு அக்னியில கதவு அமைச்சு அதுக்கு வடக்கு ஈசான்யத்தில் கதவு போட்டு அது தொண்ணூறு பாய்க்கு குறைஞ்சிருந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு தோஷத்தை செய்யும். தொண்ணூறு ரூபாய்க்கு குறைஞ்சா என்ன ஆகுங்க? வடக்க வாயு மூலை பார்த்துருக்கும். அப்போ வாயு பகுதியினுடைய ஆளுமைக்குட்பட்ட கிரகம் சந்திரனுடைய அமைப்புகளை எல்லாம் எடுத்துக்கலாம். அப்ப காற்று தத்துவத்தினுடைய அமைப்புகள் என்ன இருக்கும்? அங்க குபேரன் பொருள் இதெல்லாம் இருக்கும்போது செலவுகள் அதிகமாகும், மனக்குழப்பங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் எல்லாம் இந்த வடக்கு வாசலை நமக்கு தீங்கு செய்யும். அப்படின்றதுக்கு நாம் இந்த பாகை முக்கியமா பார்க்கணும். அப்ப தெற்கு வாசல் சிறப்படையும் தொண்ணூறு பாகையிலோ அல்லது தொண்ணூறு பாகைக்கு மிகையான அமைப்பில் முப்பது பாகை வரைக்கும் திரும்பலாம். மீதி பதினஞ்சு டிகிரி இந்த பகுதியிலையும், அதாவது ஈசான்யம் என்ற இந்த வடகிழக்கு பகுதின்னு வைக்கக்கூடியதுல கிழக்கு ஈசான்யத்தில் பதினஞ்சு டிகிரியும் வடக்கு ஈசான்யத்தில் பதினஞ்சு டிகிரியும் நாம கோண திசையாகத்தான் எடுக்கணும். கோண திசையாக வரக்கூடிய பகுதிக்கு நாம பலன் சிறப்பாக சொல்ல முடியாது. அங்கேயும் வாழாமல் இல்லை, கோண திசையிலெல்லாம் இருக்கக்கூடிய ஊர்கள் இருக்குது, அங்கேயும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மனிதன் வாஸ்து குறையில் இருக்கிற பக்கமெல்லாம் வாழாமல் கிடையாது. அவங்க அவங்க கர்மாவுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த திசாபுத்திக்கு தகுந்த மாதிரி அந்த அந்த இடத்துலையும் அவங்க வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சில அந்த ஜாதக ரீதியாகவோ சில அவங்களோட இயற்கை பிரபஞ்சத்தினுடைய சக்தியின் மூலமாக சில அமைப்புகள் கிடைக்கும் போது அங்கேயும் சில நன்மை தீமைகள் நடக்கத்தான் செய்யுது. ஆனால் இவங்கெல்லாம் எப்படி வாழ்கிறாங்கன்னா அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் டாலரேட் பண்ணி அதை ஏற்றுக்கிட்டு இதுதான் நம்ம தலைவிதி அப்படின்னு வாழக்கூடியவங்க. ஆனால் வாஸ்து அமைப்பு சீராக இருக்கக்கூடிய இடத்துல நான் இப்படித்தான் வாழ்வேன், இப்படித்தான் வளரணும் என்ற ஒரு குறிக்கோளோட ஒரு சிறப்பான அமைப்போட சீரும் சிறப்பாக இருக்கக்கூடிய வாழ்க்கை தரம் எல்லாம் இந்த மாதிரியான வாஸ்து அமைப்புகளோடு வாழக்கூடியவங்க. நாம் நம்ம பக்கத்தில் உள்ளவங்களையே நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியா இந்த தெற்கக்னின்னு சொன்ன இடம் வந்து பெண்களுக்கு, பெண்கள் வியாபார ரீதியான அல்லது பெண்களுடைய பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய மனையாக இதை எடுத்துக்கணும். ஆனால் அங்கேயும் எப்போ தீங்கு வரும்? இந்த பாதி என்ற அமைப்பை தாண்டி தென்மேற்கு பகுதிக்கு ஒரு நிலைவாயிலோ ஒரு பிரதான வாயிலோ வந்துட்டா அங்க பெண்களுக்கு எட்டாம் பாவக காரகங்கள் இயங்கும். அல்லது அவங்களுடைய ஜாதகத்துல அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எட்டாம் பாவக காரகங்கள் பா திசா புத்தியாக நடைபெறும் பொழுது இந்த காரக பிரச்சனைகள் அங்கு நடைபெறும் என்றதை எடுத்துக்கோ. அதே மாதிரி அடுத்தது மேற்கு வாசல் ஆகாதுன்னு இல்லை. முருகனுடைய ஆறுபடை வீடுகளிலே ஐந்து ஆலயங்கள் கிழக்கு நோக்கியது. பழனி முருகன் கோயில் ஒன்று மட்டும் மேற்கு நோக்கியது. அந்த ஆறு கோயிலுக்கு இல்லாத ஒரு புகழ் செல்வம் இதெல்லாம் இந்த மேற்கு வாசல் கோயிலாகப்பட்ட பழனி கோயிலுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அந்த ஆலயங்கள் எல்லாம் எந்த சப்ப இந்த ஆலய நிர்மாணத்தில் முக்கியமாக பார்க்கக்கூடியது நேர் திசையாக இருக்கக்கூடியது. நேர கிழக்கு பார்க்கும், நேர மேற்கு பார்க்கும். அது நேர் திசைக்கு இருக்கக்கூடிய கோயில் மேற்கு வாயத்தில் அதற்கு வாயில் அமைஞ்சிருக்குது. அதற்கு அந்த இடத்துலையே பிரம்ம பகுதியில் அதனுடைய மேற்கு நோக்கி அதனுடைய ஆலயத்தினுடைய இது இருக்கும். கிழக்கு நோக்கி இறங்குறதுக்கு ஒரு வாயில் வச்சிருக்கிறாங்க. அப்ப மேற்கு வாசலும் சிறப்படையும் எப்பொழுது? மனை நேர் திசைக்கு அமைந்திருந்தாலோ அல்லது தொண்ணூறு பாகையில் பாகைக்கு குறைவான அமைப்பில் தொண்ணூறு பாகைக்கு குறைஞ்சிருக்கணும் டிகிரி, தொண்ணூறுலேருந்து எண்பது எழுபத்தஞ்சு எழுபது இந்த மாதிரி டிகிரியில் அமைஞ்சிருந்தா அதுக்கு மேற்கு வாசலுக்கு சாலா வழியாக கிழக்கு ஈசான்யத்தில் அதையும் இந்த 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 நிலைக்குத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான மாற்று கருத்துக்கள் இருந்துகிட்டு இருக்குது. சாலா வழின்ற ஒரு பேச்சு இருக்கும்போது ஒரு வாயில் வச்சால் அதுக்கு நேரான எதிர்புறத்தில், அதாவது கொல்லப்புற வாயில்னு சொல்லலாம். ஆனால் இந்த மேற்கு வாசல் வீடு மேற்கு வாசல் அல்ல, அதனுடைய உச்சம் கிழக்கே இருக்கக்கூடிய அமைப்பு. பாகை முக்கியமானது. தொண்ணூறு பாகையிலோ அல்லது தொண்ணூறு பாகைக்கும் குறைவான அமைப்பில் அந்த மனை அமைஞ்சிருந்தா தான் இந்த சிறப்பு வரும். இது மாதிரியான நிறைய விஷயங்களை நீங்கள் தென்மேற்கு பகுதிக்கு எந்த விஷயம் வந்தாலும் அங்கே எட்டாம் பாவ காரங்கள் வேலை செய்யுதுன்றதையும் சொல்லி இந்த பேச்சை இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருந்த JOTHIDATHALAPATHI youtube சேனல் நேயர்களுக்கும் உங்களுக்கும் வணக்கம் கூறி எனது உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வெற்றி நிச்சயம். நான் வாஸ்து எஸ் பாலச்சந்திரன். நாங்கள் கோயம்புத்தூரில் ஜோதிடர்கள் குடும்ப நல சங்கம் என்று நடத்துகிறோம். அதன் சார்பாக ஐயாவுடைய நிகழ்ச்சிகள் pallippalayam த்தில் பல சங்கங்கள் இருக்குது. நிறைய ஜோதிட நிகழ்ச்சிகள் வந்து pallippalayam த்தில் நடக்குது. ஐயா அவங்க கற்றுக் கொடுக்கக்கூடிய மாணவர்கள் பல ஊர்கள் இருக்கிறாங்க. ஜோதிடத்தினுடைய விழிப்புணர்வு குறைவாக இருக்கக்கூடிய ஊர்களில் இது மாதிரியான நிகழ்ச்சிகளை அங்கே இருக்கக்கூடியவங்களுடைய ஒருங்கிணைப்பில் இவங்களுடைய தலைமைகளில் நடத்தணுன்ற ஒரு வேண்டுகோளும் ஜோதிடர்கள் குடும்ப நல சங்கத்தின் சார்பாக ஒரு சிறிய நன்கொடையும் ஐயாவுக்கு கொடுக்க விரும்புகிறோம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
கோவை ஜோதிட நல்வாழ்வு சங்க செயலாளர் வாஸ்து பாலச்சந்திரன் ஐயா அவர்கள் ஒரு வகுப்பு நம்ம சங்கத்தில் வந்து இலவசமாக பண்ணி கொடுத்தாரு. உண்மையாலுமே அந்த வகுப்பு நல்லா ஒரு கிராண்டாக இருந்தது. நேரடி வகுப்பு தான் வந்து பண்ணி கொடுத்தாரு. ஆனால் அன்னைக்கு ஆட்கள் கொஞ்சம் குறைவாக தான் இருந்தாங்க. இலவசமாக தான் பண்ணி கொடு ஒரு வகுப்பு எடுத்தாருங்க. நல்லா நுணுக்கமாக அது எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நல்லா ஒரு இது கொடுத்தாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஆசான் குரு இருக்கக்கூடிய ஊரில் தான் ஐயாவும் இருக்கார். என்னுடைய ஆசானை போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னேன், போய் பார்த்துட்டு வந்தார். அதுக்கப்புறம் அவரும் நம்ம மேலே ஒரு நல்ல ஒரு பற்றில் இருக்கார். ஐயா அவர்களுக்கு சுபமாரி முத்தையாவும் ramanathan ஐயா அவர்களும் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்.